Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு, எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்ற முழு விவரம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே இப்போவே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 10 விதமான பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஸோ என்னென்னலாம் பணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்கு என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு கல்வியாளர், ஹீமோகுளோபதி, அப்புறம் வந்து ஆடியோமெட்ரிக் உதவியாளர், ரேடியோகிராஃபரு, டிரைவரு, கிளீனரு, தூய்மை பணியாளர், அதே போல் பல்துறை மருத்துவ பணியாளர். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி இருந்தாவே போதுங்க, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுங்க, இந்த வேலைக்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சித்தால பல்துறை மருத்துவ பணியாளர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான எக்ஸாம் இதெல்லாம் கிடையாது. சித்தால சிகிச்சை உதவியாளர், ஸோ டிப்ளமோ நர்சிங் படித்தவங்க அப்படின்னு பல்வேறு பணியிடங்கள் இருக்குது. வயது வரம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு செய்யக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா இதற்கு எப்படி தேர்வு செய்ய போகிறாங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வச்சு தான் தேர்வு செய்ய போகிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் முறைன்னு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இந்த பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருமே நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த மாவட்டத்தில் இது போன்ற அறிவிப்புகள் வெளியாவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.